ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திடீர்னு பெண்கள் வந்து இந்த தாய்ப்பால் கொடுக்கறத வந்து குறைச்சிட்டாங்க. வந்து குறைச்சிட்டாங்க. நிறைய பேர் தாய்ப்பால் கொடுக்கறதே விரும்பலை, இந்த அழகு கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு வதந்தி, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகி இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு, தாய்ப்பாடு கொடுக்கலன்னா அந்த குழந்தைக்கு என்ன ஆகும் அப்படின்ற அந்த விஷயம்லாம் தெரியாமல் ஓவராக போயிடுச்சு. ஒரு கட்டத்தில் கவர்மெண்ட்டே அதை கையில் எடுத்து நிறைய விழிப்புணர்வு படங்கள், அப்புறம் குறும்படங்கள், இது தவிர பார்த்தீங்கன்னா பெரிய செலிபிரிட்டிஸ், அப்புறம் நடிகர் நடிகைகள்லாம் சம்மந்தமான வீடியோக்கள், ஃபோட்டோக்கள், இந்த இதெல்லாம் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ பத்திரிகைக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்தாங்க கவர்மெண்ட் வந்து, தாய்ப்பால் வாரம், அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஆர்டிக்கலாக நீங்கள் போடுங்க, இந்த ஆர்டிக்கல் போட்டால் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆடு கொடுப்பாங்க. இந்த சமயத்தில் ஒரு வார இதழுக்கு வந்து தாய்ப்பால் வாரம் அப்படின்னு கொண்டாடினப்போ யாராவது ஒரு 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 பிரபலமான நடிகையோ ஒரு நடிகையை வந்து சும்மா ஒரு கை குழந்தைய வச்சு அப்படி தாய்ப்பால் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்டில்லு ஒன்று எடுத்துன்னு வர முடியுமா அப்படின்னும் போது யார் ஒத்துப்பாங்க அப்படின்ட்டு எல்லாரும் இதுவாக இருந்தப்போ மாயான்னு ஒரு கிளாமர் ஆர்டிஸ்ட், அவங்க அவங்க வந்து குழந்தை பிறந்தது, கொஞ்சம் துணிச்சலான ஆர்டிஸ்ட் வந்து அவங்க வந்து யாருன்னா பாபிலோனான்னு ஒரு நடிகை இருந்தாங்க தெரியுங்களா, அவங்களுடைய பாட்டி. என்னோட பாட்டிக்கு அது ஒரு தனி கதை, அதை விடுங்க, நீங்கள் அதில் அதுக்குள்ளே போக வேண்டாம். அவங்களுக்கு குழந்தை பிறந்தோன்னா சரி கேட்டு பார்க்கலான்ட்டு டிஜிட்டல் சண்முகம்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருந்தார். அவர் கூட்டுன்னு போன போன உடனே ரைட்டு அப்படின்ட்டு இது மாதிரி அப்படியே தயங்கி தயங்கி கேட்டுட்டு இது மாதிரி குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரியான சும்மா முந்தானியை இது பண்ணி ஃபோட்டோ ஒன்று பண்ணி தர முடியுமான்னு உடனே, தாய்ப்பால் தானே கொடுக்குறேன், என் குழந்தைக்கு நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அது என்ன வந்து போஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நம்ம நிஜமாகவே கொடுக்க ஆரம்பித்து ஃபோட்டோகிராஃபரெல்லாம் கை நடுக்க ஏற்பட்டு அப்புறம் அது கொண்டு வந்து அப்புறம் ஒரு ஸ்டிப்பு ஒன்று வைப்பாங்க பிளாக்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா அவ்வளோ துணிச்சலான நடிகைகள் அந்த காலத்தில் இருந்தாங்க. அது பெரிய பரபரப்பாலாம் ஆச்சு வந்து. அதன் பிறகு அந்த நடிகை மாயாவை போய் நிறைய பேர் பேட்டிலாம் எடுக்க ஆரம்பித்தாங்க வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா இப்போ radhika apte அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து கொண்டே வீடியோ காலில் இருக்கிற ஒரு ஸ்டில்லை ஒன்று போட்டிருந்தாங்க. அது கடுமையான விமர்சனங்கள், கடுமையான எதிர்ப்பு, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா அவங்க குழந்தை அவங்க தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அதில் என்ன ஆபாசம் இருக்கிறது. இன்றைக்கி வந்து அது நீங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு வந்து. தாய்ப்பால் கொடுக்குற ஃபோட்டோ செஷன்லாம் கூட நடக்குது இன்றைக்கி. அது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு இதுவாகி போச்சு. அது என்னென்னா அந்த விழிப்புணர்வு நிறைய இப்போ இப்போ மாறிடுச்சு வந்து. ஏன்னா அந்த தாய்ப்பால் குழந்தைக்கு எவ்வளோ முக்கியத்துவமான ஒரு விஷயம்னு உலகம் பூரா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏன் வந்து நீங்கள் சண்டை போடுறீங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி radhika apte மீது இன்னொரு பெரிய விமர்சனம் என்னென்னா, இந்த கர்ப்ப காலத்தில் இந்த குழந்தைய வயிற்றுல வச்சிருந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஷூட்டு வந்து இப்போ தான் குழந்தை பிறந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த சணலில் ஒரு ட்ரெஸ்ஸு, அப்புறமா வந்து இந்த தொப்புள் தெரிகிற மாதிரியான ஒரு உடை, இப்படிலாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்க விருப்பம் அது. அதுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து கலாச்சார சீரழிவு, கலாச்சார காவலர்கள்லாம் உள்ளே இறங்கி என்னங்க இது, பெண்கள்லாம் கூட நிறைய எங்கள் கர்ப்பம் வந்து அந்த பெண் வந்து அப்படி வந்து ஒரு நாணத்தோட நலுங்கி அப்படி குலுங்கி போகிற மாதிரியான ஒரு விஷயம். இது யாரும் வந்து பெரும்பாலும் வந்து பெண்கள் அது வந்து அது வெக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அது பெரிய அது கொண்டாட்டமான ஒரு விஷயமா மாற்ற மாட்டாங்க. இங்கே உண்டு வந்து இந்த பூமுடிப்பு, அப்புறம் வந்து முதுநீர் குத்துறது, இப்படிலாம் வந்து ஊர்களில் சொல்லுவாங்க வந்து அதெல்லாம் பழக்கம் உண்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டிங்கை வச்சு பெரிய ஃபோட்டோ ஷூட்டே நடத்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு கடுமையாக எதிர்த்து radhika apte, உங்களுக்கு யார் வந்து என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? நான் வந்து அந்த கர்ப்ப காலகட்டத்தில் என்னுடைய கை கால் வீங்கி போயிடுச்சு, என்னுடைய முகம் மாறி போயிடுச்சு, இப்போ வயிற்றுல இருக்கிற குழந்தையோடு சேர்ந்து நான் சில விஷயங்கள்லாம் அனுபவிச்சிருந்தேன், அதை நான் வந்து தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்கேன். என்னுடைய ஞாபகார்த்தமாக அந்த ஃபோட்டோவை நான் வச்சுக்கிறேன், அது எந்த வடிவில் ஃபோட்டோ எடுத்தா என்ன, அது என்னுடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்றதுலேயே ஒரு நியாயம் இருக்குது. அது இதெல்லாம் மீறி அவங்கள திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு கலாச்சார சீரழிவுக்கு எதிரான பெண்ன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்தது. நமக்கு தெரியும் radhika apte வந்து ஒரு போல்டான ஒரு நடிகை அப்படின்ட்டு, அது மாற்றுக்கருத்து இல்லவே இல்லை, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, radhika apte பிறந்தது எங்கன்னா நம்ம வேலூரில் தான். பாருங்க, வந்து ஒரு மராத்திய குடும்பத்தை சேர்ந்த பெண், அப்பா அம்மா ரெண்டு பேரும் டாக்டரு. அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து வேலூரில் மருத்துவர்களாக பணிபுரியும் பொழுது radhika apte இங்கே தான் பிறந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்க வந்து புனேக்கு போயிட்டாங்க. மராத்திய குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அதன் பிறகு மாடலிங் மாடலிங்லேருந்து சினிமாவுக்கு நடிக்க வந்து சினிமாவில் துணிச்சலான காட்சியெல்லாம் நடிக்க வந்தவங்க. இந்த துணிச்சலுக்கு காரணம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தென்னிந்திய படங்களில் நீங்கள் ஏன் அதிகமாக நடிக்கிறதில்லை அப்படின்னு வந்து, தென்னிந்திய படங்களில் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் இது மாதிரி வந்து கிளாமராக கவர்ச்சியாக ட்ரெஸ் போடுறத பார்த்தோம், நான் வந்து சில சமயங்களில் போல்டாக சில விஷயங்களை வந்து செக்ஸ் சம்மந்தமான விஷயங்களை நான் பேசுகிறதையும் வச்சுக்கிட்டு அவங்க நான் ஏதோ ஈஸியாக நான் வந்து அப்படியே ரெடி வாமா படுத்துக்கு வா அப்படின்ற அளவுக்கு என்னை தப்பாக நினச்சிட்டாங்க. ஒரு தடவை ஒரு பெரிய ஹீரோ தெலுங்கு படம், அந்த தெலுங்கு படத்துக்கு முதல் நாள் போய் உள்ளே இறங்குறேன். ஃபஸ்ட்டு டேவே அந்த ஹீரோ வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அறிமுகப்படுத்திக்கிட்டு அப்போதுலேருந்தே அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு மாதிரி இது பண்ணுறாரு, ஜூஸ் கொண்டு வாங்க, அதை கொண்டு வாங்க, இது கொண்டு வாங்கன்னு பயங்கரமான உபசரிப்பு. நானும் கேஷுவலாக இருந்தேன். ஒரு லஞ்ச் பிரேக்கில் வந்து இன்னைக்கு நைட்டு ஹோட்டலுக்கு வரட்டமான்னு அவர் என்ன கேட்குற உடனே எனக்கு ஷாக் ஆகி போய் அங்கேருந்து அவர் கடுமையான எச்சரிக்கைலாம் கொடுத்த உடனே அடுத்த நாள் வந்து ஹோட்டல் அறையிலேருந்து ஒரு தகவல் வருது, இந்த படத்துலேருந்து நீங்கள் நீக்கப்பட்டீங்கன்னு. அதுலேருந்து எனக்கு சவுத் இந்தியன் படம் மேலே ஒரு பெரிய ஆர்வமே இல்லை. இதை மீறி மீறி மறுபடியும் ஒரு தெலுங்கு படம் ஒன்று வந்து நல்ல கதை, எனக்கான கேரக்டரு. அங்கேயும் நான் வந்து ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்னென்னா, ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டு போட்டு, பயங்கரமான செட்டு போட்டு ஒரு ஆயிரக்கணக்கான ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. அவர் ஒரு பெரிய டைரக்டரு, அவ்வளோ டெக்னீஷியன்ஸு எல்லாம் இருக்கிறாங்க.
அந்த ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹீரோ இறங்கி வராரு. வந்தவொடனே எல்லாரும் பயங்கர அட்டென்ஷனில் நிற்கிறாங்க. நினைவர்கள் அவர் உட்காந்து என்ன கதை ஏதுன்னு அவருக்கு வந்து காலை முக்கிறதுக்கு ஒருத்தர், கையை முக்கிறதுக்கு ஒருத்தர், அவருக்கு வந்து பன்னீரில் வந்து வாய் கொப்பளிக்கிறதுக்கு ஒருத்தர், இப்படியா பணிவிடைகள்லாம் நடக்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏறக்குறைய அவரை வந்து ஒரு பூமியிலிருந்து அவதரித்த கடவுளாகவே அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட், ஓகே, இதெல்லாம் ரைட் அப்படின்ட்டு அவருக்கான காட்சியை விள விளக்கிட்டு ஒரு ஷாட் எடுத்தாங்க. எடுத்தவொடனே அந்த ஷாட் வந்து உண்மையிலே சொதப்பலான ஷாட், சிங்கிள் ஃபர்ஸ்ட் ஷாட்டே சொதப்பலான ஷாட். அது கேமராமேனுக்கு தெரியும், டைரக்டருக்கும் தெரியும். ஆனால் சுற்றி இருந்த அத்தனை பேரும் பயங்கரமாக கைத்தட்டு விசில் அடிச்சு சூப்பர் டேக் ஓகே அன்னகாரு அப்படி இப்படின்னு உடனே அவர் பயங்கரமாக மகிழ்ச்சியாக போய் உட்காந்துட்டாரு. உட்காந்துனோடனே அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆகிற நேரத்தில் திடீர்னு என்ன பண்ணார் அந்த ஹீரோ, எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் ஒரு நிமிஷம் என்ன அப்படின்னா எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சுன்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டு கட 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 நான் ஒரு ப நான் பக்கத்தில் ஒரு ஹீரோயின் பாம்பேலேருந்து வந்திருக்கிறேன், என்னை கூட ஒரு துட்சமாக ம மதிச்சுட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நேராக அவருடைய பென்ஸ் காரில் ஏறி அவர் பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கார். போயிட்டோன்னே கொஞ்சம் கூட முகத்தில் எந்தவித சலனமும் இல்லாமல் அந்த இயக்குனர் வந்து பேக்கப் அப்படின்னாரு. எனக்கு பெரும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, அன்னைக்கு ஒரு நாள் செலவு மட்டும் சில லட்சங்கள், அது சாதாரண விஷயம் கிடையாது. அநேகமாக அந்த ஒரு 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 மணி நேரம் கூட அந்த ஹீரோ இருந்திருக்க மாட்டார். அந்த செட்டில் அவ்வளோ ஆர்டிஸ்ட், அவ்வளோ பிரம்மாண்டமான செட்டு, அன்னைக்கு பேக்கப்னு அந்த ஒரு மணி நேரத்தில் சொன்ன உடனே அவ்வளோ லட்சங்கள் லாஸ்ன்ட்டு அந்த ப்ரொடியூசர் எப்படி இருந்தா, உண்மையிலே அந்த இடத்துல ஸ்பாட்டில் ப்ரொடியூசர் இல்லை, அவருக்கு தகவல் போயிருக்கும். அந்த இடத்தில் நான் ப்ரொடியூசராக இருந்தேன்னா அந்த இடம் அந்த செட்டையே நான் அமக்கலம் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் என்னையும் மீறி போய் டைரக்டர்கிட்ட சார் அவர் கிளம்பி போயிட்டான்னா மற்ற காம்பினேஷன் சீன்ஸை, ஏன்னா அந்த இயக்குனர் நினச்சிருந்தா அந்த ஹீரோ இல்லாமல் மற்றவர்களை வைத்து காட்சிகள் எடுத்திருக்கலாம். எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்டும் தெரியும், பவுண்டர் ஸ்கிரிப்டும் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை நான் போய் கேட்குறேன். கேட்டவுடனே, மேடம் வந்தீங்களா, அருமையான செவன் ஸ்டார் ஹோட்டல் போட்டு கொடுத்தாச்சு, ரூமில் இருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரூமில் இருக்க பிடிக்கலையா ஒரு கார் அனுப்புகிறேன், ஹைதராபாத் ஃபுல்லாக சுற்றிட்டு வாங்க, நைட்டு வந்து ரெஸ்ட் எடுங்க, மறுநாள் காலையில் நீங்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வாங்கன்னு சொன்னது வந்து எனக்கு பெரும் பேரதிர்ச்சியாக இருந்தது. என்னையா இங்கே என்ன நடக்குது, ஒரு இப்படி தான் நீங்கள் ப்ரொடியூசரை காலி பண்ணுவீங்களா அப்படின்ட்டு தரமாரியாக சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக ஒரு படம் சொல்லலாம் வந்து லீனா யாதவ் இயக்குன பார்ச்சூடு அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நிர்வாணமாக radhika apte நடிச்சிருந்தாங்க. அப்போ வந்து நிறைய தகவல்லாம் வந்தது, வந்து நிர்வாணமாக நடிக்கிறாங்க, முக்கா நிர்வாணமாக, அரை நிர்வாணமாக, நிர்வாணமாக நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அந்த படத்திலிருந்து சில காட்சிகள் வந்து லீக் ஆயிடுச்சு. லீக் ஆகி பெரும் பரபரப்பாகி ஆச்சா போச்சான்னு மறுபடியும் வந்து சில க கலாச்சார கா காவலர்கள்லாம் எடுத்து கொந்தளிக்க ஆரம்பித்தாங்க. அந்த நேரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தப்போ ப்ரெஸ் மீட்டில் இந்த வீடியோ நிர்வாண வீடியோ சம்மந்தமாக radhika apte கிட்ட தொடர்ச்சியாக வந்து மீடியா கேள்வி கேட்டவுடனே ஒரு கட்டத்தில் கடுப்பாகி போய், ஏன் என் நிர்வாண வீடியோ பார்க்கணும் உங்களுக்கு ஆசையா? இப்போ உங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, போய் ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளு உயர கண்ணாடி முன்னாடி நீங்கள் நிர்வாணமாக நில்லுங்க, அப்படின்னு ஒரு பதிலை சொன்ன உடனே அத்தனை பேரும் கொந்தளிச்சாங்க. அதை பற்றி கவலையே படாமல் அவங்க பாட்டு எழுந்து போய்கிட்டே இருந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளோ ஒரு துணிச்சலான பெண் தான் radhika apte. இது துணிச்சலும் சொல்லலாம், அல்லது வந்து சில பேர் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இருமாப்புன்னு சொல்லலாம். ரைட்டு, சினிமாவில் இதெல்லாம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், சமீபத்தில் பாம்பேலேருந்து ஏதோ ஒரு ஊருக்கு போகிறப்போ ஃப்ளைட்டு அந்த ஏரோ பிரிட்ஜு மேலே ஏறி இதுவாகும்போது அந்த ஃப்ளைட்டில் ஏதோ உள்ளே வந்து ப்ராப்ளம், அதனால் வந்து வெளியே அனுப்ப முடியல. அந்த ஏரோ பிரிட்ஜு மேலேயே வந்து எட்டரை மணிலேருந்து காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் உட்கார வச்சுட்டாங்கன்னு ஒன்று ஒரு ஃபோட்டோ எடுத்து radhika apte, இங்கே கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் வயதானவங்களும் இருக்காங்க, யாருமே வந்து கழிவறைக்கு போக முடியல, இங்கே எல்லாரையும் ஒரு கண்ணாடி இதுக்குள்ளே ஏரோ பிரிட்ஜ் மேலே பூட்டி வச்சுருக்காங்க, எல்லாரும் வந்து இங்கே இயற்கை உபாதையை கழிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போட்ட உடனே அந்த ஏர்போர்ட்டே வந்து கலகலத்து போயிடுச்சு. வந்து கலகலத்து போயிட்டு அந்த விமான நிறுவனம் வந்து அவங்கள கூட்டு போயிட்டு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு அந்த ஃப்ளைட்டை ரெடி பண்ணி இவங்களை ராஜ உபச்சாரமாக அனுப்பிச்சி வச்சாங்க. அப்போ என்னன்னா எல்லாரும் வந்து radhika apte பாராட்டினாங்க. வந்து என்ன காரணம்னா, இல் நீங்கள் இல்லைன்னா நாங்கள் பாட்டு உட்காந்துருப்போம்னு. அப்போ radhika apte சொன்னது என்னன்னா, இதெல்லாம் நமக்கான உரிமை, நாம் ஒன்றும் சும்மா ஒன்றும் போயிடல, இங்கே எல்லாம் காசு கொடுத்து போகிறோம், அதுவும் சாதாரண விலை கிடையாது, அது ஒவ்வொரு டிக்கெட்டும் அவ்வளோ விலை கொடுத்து போகிறோம், இதை கேள்வி கேட்கறது கூட நமக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொன்னது வந்து எதுக்குன்னா, வெறும் நடிகையாக மட்டும் இல்லாமல் சமூக அக்கறைன்ற ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நமக்கு radhika apte தெரிஞ்ச ஒரே படம், நிறைய படம் பண்ணியிருக்காங்க, தோனி மாதிரியான படங்கள் பண்ணியிருந்தாலும் கபாலி தான் அந்த குமுதவல்லின்ற ஒரு கேரக்டர். அதையும் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. வந்து எனக்கு ரஜினி சாருடைய நான் மிகப்பெரிய ஃபேன். நான் இந்த படத்தில் ஒத்துக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, பா ரஞ்சித் வந்து பெரும்பாலும் அந்த பாம்பே ஆர்டிஸ்ட்டை ஏஜென்ட்டு, மேனேஜரு, இடைத்தரகர் மூலிமா வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அவர் டைரெக்டாக என் நம்பரை பிடிச்சி அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் எனக்கு வந்து கதையை வந்து சொன்னார். சொன்ன உடனே அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ரெண்டாவது, நான் சின்ன வயசுலேருந்து ரஜினி சாரோட ஃபேன், நான் அப்படி அவர் கூட நடிக்க போகிறேன் அப்படின்ற ஒரு பெரிய ஆவல் இருந்தது. அந்த படத்துக்கு, கபாலி படத்துக்கு ஃபோட்டோ ஷூட் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக நான் போனப்போ எனக்காக வெளியே கேரவன் வெளியே ரஜினி சார் வெயிட் பண்ணியிருந்தாப்புல. எனக்கு பெரிய ஆச்சரியமாக போச்சு, கொஞ்சம் இதுவாக ஆயிடுச்சு. சார் என்ன வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கன்னு, பரவாயில்ல வாங்க, இங்கே பாம்பேலேருந்து வரீங்களா அப்படின்னாங்க. அப்படின்னாரு. நான் அவரை சந்தித்தவுடன் முதல்ல பேசுனது வந்து மராத்தியில் பேசினேன். காரணம் என்னன்னா, அவருடைய பூர்வீகம் மராத்தி. அவருக்கு உண்மையிலே மராத்தி தெரியுதா, ஞாபகம் வச்சிருக்காரா? சின்ன வயசுலேயே பெங்களூர் வந்ததுனால அவர் கன்னடம் தமிழ் மட்டும்தான் தெரியுதான் தெரியுமான்ட்டு நான் பார்த்தேன். நான் அவர் இப்போ அஞ்சு ஆறு லாங்குவேஜ் பொழந்து கட்டினார். அந்த கபாலி படம் முடிகிற வரைக்கும் என்னை வந்து அப்படி ஒரு ஒரு மகளாக என்னை அவ்வளோ அருமையாக பார்த்துக்கிட்டார் வந்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க radhika apte. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பெண்ணாக ஒரு நடிகையாக தாண்டி ஒரு துணிச்சலான ஒரு மனுஷியாக radhika apte செய்யக்கூடிய இந்த செயல்களை என்னை பொறுத்த வரைக்கும் நான் வரவேற்கிறேன். கலாச்சார காவலர்கள், கலாச்சார சீரழிவு என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.